எண்பது வருடங்களுக்கு மேலாக ஈரோட்டில் செயல்பட்டு வரும் நேதாஜி தினசரி சந்தைக்கான இடத்தினை புதிதாக கட்டப்பட்ட வணிக வளாகத்தில் இயங்க அனுமதிக்க வேண்டுமென கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஈரோட்டில் உள்ள நேதாஜி தினசரி சந்தை கடந்த எண்பது ஆண்டுகளுக்கு மேலாக இயங்கி வருகிறது. இந்த சந்தையில் காய்கறி, பழங்கள் உள்ளிட்டவை விற்பனை செய்யப்பட்டு வந்தன. இங்கு ஒருங்கிணைந்த வணிக வளாகம் கட்டப்பட்டு கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு முதல்வர் ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் இந்த கட்டிடத்தினை திறந்து வைத்தார். இந்த வளாகத்தில் காய்கறி மற்றும் பழங்கள் விற்பனை செய்யும் வணிகர்களுக்கு இடம் ஒதுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் தினசரி சந்தை வியாபாரிகள் நல சங்கத்தின் சார்பில் ஆலோசனைக் கூட்டம் ஈரோட்டில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு முன்னாள் கேபிள் டிவி நலவாரிய தலைவர் குறிஞ்சி சிவகுமார் தலைமை வகித்து காய்கறி மற்றும் பழங்கள் விற்பனை செய்யும் வணிகர்களுக்கு போதுமான இடத்தினை ஒதுக்க மாவட்ட நிர்வாகத்திடமும் தமிழக அரசிடமும் கோரிக்கை வைத்து ஆவண செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறினார். இந்த கூட்டத்தில் புதிய வணிக வளாகத்தில் மொத்த வியாபாரம் செய்யும் வியாபாரிகளுக்கு தனியாக இடம் ஒதுக்க வேண்டும் என்றும், வாழை, மாம்பழங்கள் போன்றவற்றை இயற்கை முறையில் பழுக்க வைப்பதற்காக தனித்தனியாக அறைகள் ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்றும், வெளி மாநிலங்களில் இருந்து பெரிய வகை லாரிகளில் வரும் வெங்காயம், ஆப்பிள், சாத்துக்குடி போன்றவைகளை ஏற்றி இறக்குவதற்கு போதுமான இடவசதி செய்து தர வேண்டும் என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் இந்த வணிக வளாகத்தில் வணிகர்கள் மற்றும் சுமை தூக்கும் தொழிலாளர்கள், கடைகளில் பணிபுரியும் வேலையாட்கள் என இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் இருபத்தி நான்கு மணி நேரமும் பணியாற்றும் சூழலில் இருப்பதால் அவர்களுக்கான கழிப்பிட வசதி, குடிநீர் வசதி போன்ற அடிப்படை வசதிகள் செய்து தர வேண்டும் எனவும் இந்த கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது.
அதை போல தலைவர் எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களை கொள்ளையடித்துக் கொண்டு வெளியே ஓட தயாராக இருந்தவர்களை வழக்கு போட்டு அவர்களை பிடித்து வைத்து அந்த பணத்தை மீண்டும் வாங்கி கொண்டிருக்கிற அவர்களுடைய பேச்சை தயவு செய்து கேட்காதீர்கள். உங்களுக்கு எது நல்லதோ அதை மட்டும் செய்யுங்க. உங்களுக்கு ஒருங்கிணைந்த வணிக வளாகம் வேண்டுமா வேண்டாமா அதை மட்டும் சொல்லுங்க. பாராட்டக்கூடிய விஷயம், இத்தனை ஆண்டு காலமாக உங்களுக்கு உண்டான சுமைகளை சுமந்து வந்து உங்க கடைகளை இறக்கி வச்சு உங்கள்கிட்ட இருந்து வாங்கிட்டு போறவங்களை சுமையை கொண்டு அவங்க இடத்துல சேர்த்து நான் தீர்மானம் போட்டிருக்காங்க. எவ்வளவு ஒரு பொது நோக்கோட ஒரு சங்கம் நடந்துட்டு இருக்குது. இந்த மாதிரி ஒரு சங்கம் இருந்தால்தான் உங்களுக்கு அது ஒரு ஒருங்கிணைந்த வணிக வளாகத்தை பெற்று நீங்க அனைவரும் ஒரே இடத்தில் அமர்ந்து வியாபாரம் பண்ணி அதை வந்து நீங்க நீங்க உட்கார இடம் வந்து இன்னும் நூறு ஆண்டு காலத்துக்கு ஒரு மார்க்கெட் நிலைத்திருக்க வேண்டும். நீங்க இன்னைக்கு வாங்குற கடை தொடர்ந்து.